MM Cookingல என்ன பார்க்க போகிறோன்னா எறா தொக்கு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சோம்பு தாளிச்சுக்கலாம். ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு ரெண்டு லவங்கம் எல்லாம் சேர்ந்து பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டு ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய். காஞ்ச மிளகாய் போடையில் வாசனையாக இருக்கும் தொக்குக்கெல்லாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஈஸியாக செஞ்சிடலாம். எறா தொக்கு மட்டும் எப்பயுமே எறா கழுவி வச்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயிலே நல்லா வதங்கும். தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதை வந்து நம்ம இது கூட பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். அரைச்சி போடையில் நம்மளுக்கு வந்து தொக்கு நல்லா திக்காக கிடைக்கும். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தூள். எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விடுவோம். இப்போ இந்த சீரகத்தூள், கரம் மசாலா எல்லாம் சேரையில் இந்த எறா தொக்கு நல்லா வாசனை வரும், நல்ல வாசனையாக இருக்கும். பொடி நம்ம என்ன அரைச்சி போடல, அது பொடியிலே வந்து நம்மளுக்கு நல்ல வாசனை வரும். மசாலா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க எறாவை அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியை இருக்க புழிஞ்சிட்டு கூட சேர்த்து ஒரு வதக்கு வதக்குவோம். அப்போ இதுக்குள்ளே உப்பை சேர்த்துக்கலாம். நம்ம மசாலா எல்லாம் போட்டாச்சு. இப்போ உப்பை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து இது கூட நம்ம இந்த எறா வேக வைப்போம். தண்ணி நிறைய சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கணும். தக்காளி அரைச்ச தண்ணியும் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து இதை நம்ம ஒரு மூடி போட்டுடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம மூடுவோம். கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ரெண்டே ரெண்டு சீரகம் சேர்த்துக்கங்க. சீரகத்தூள் வந்து நம்ம அதில் போட்டாச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சிடலாம். நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காவை அது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் போட்டு ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நிறைய பேர் தேங்காய் போடாமல் செய்வாங்க இறால. தேங்காய் போட்டு ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த இறா தொக்கு அருமையாக இருக்கும். கொஞ்ச நேரம் தேங்காய் கொதிச்சிருக்கும். நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நம்மளோட இறா தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.